ஹாய் வீவர்ஸ், சஹாரா பாலைவனம் குறித்து முழுமையான தகவல்களை தமிழில் நாம் பார்ப்போம் இந்த வீடியோவில். சஹாரா டெசர்ட் என கூறப்படும் இந்த பாலைவனம்தான் உலகிலேயே மிகப்பெரிய வெப்பமண்டல பாலைவனமாகும். இது வட ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ளது. இது பழங்காலத்திலிருந்தே வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ப ஒரு பகுதியாக இருக்கின்றது. இதன் பரப்பளவு என்ன தெரியுமா? சுமார் ஒன்பது தசம் இரண்டு மில்லியன் சதுர கிலோமீட்டர்கள். அதாவது இந்த பரப்பு முழு ஐரோப்பா கண்டத்தை விட மிகப்பெரியதாகும். இது ஏறத்தாழ பதினொரு நாடுகளை உள்ளடக்கி அமைந்துள்ள பிரதேசங்களை கொண்டதாகும் இந்த சஹாரா பாலைவனம் என்பது. அந்த பதினொரு நாடுகளும் என்னவென்றால் அல்ஜீரியா, மொரோக்கோ, எகிப்து, லிபியா, துனி Tunisia, Sudan, Chad, Niger, Mali, Mauritania மற்றும் மேற்கு சஹாரா என்பவை ஆகும். இங்கு காணப்படும் காலநிலை என்பது மிகவும் வறண்டது. அதாவது ஆண்டிற்கே சுமார் இருபத்தி ஐந்து மில்லி மீட்டருக்கும் குறைவான மழை வீழ்ச்சி தான் இங்கு கிடைக்கின்றது. இவ்வாறு எந்த ஒரு பிரதேசத்தில் அதிக குறைவாக மழை வீழ்ச்சி பதிவாகின்றதோ அது பாலைவனமாக மாறிவிடும். இவ்வாறு தான் சஹாரா பாலைவனமும் தோன்றியது. ஆனால் பல இலட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த சஹாரா பாலைவனம் இருந்த பிரதேசமானது இப்பொழுது இருக்கும் அமேசான் ஃபாரஸ்ட் மாதிரி ஒரு வனாந்திர பிரதேசமாக உள்ளதாக இருந்ததாக கண்டுபிடித்துள்ளனர் விஞ்ஞானிகள். ஆனால் பின்னர் இது இந்த புவியின் சுழற்சியின் மாற்றங்கள் காரணமாக காலநிலை மாற்றங்கள் தோன்றி அதனால் அது மழை கிடைக்காத பிரதேசமாக மாறி பாலைவனமாக மாறியுள்ளது. இது ஒரு மேலதிக தகவல். என்றாலும் இந்த சஹாரா பாலைவனம் இப்பொழுது இருக்கும் நிலைமை பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருக்கும் நிலைமை மிகவும் வறண்ட பிரதேசமாகத்தான் உள்ளது. இங்கு காணப்படும் வெப்பநிலை என்னவென்றால் பகலில் சுமார் ஐம்பது பாகை வரை செல்சியஸ் வரை இருக்கும். தாங்கவே முடியாத வெப்பநிலை என்பது நாம் அறிவோம், ஐம்பது பாகை செல்சியஸ் என்பது. ஆனால் இரவில் சுமார் பூஜ்ஜிய பாகை செல்சியஸ், சைஃபர் பாகை செல்சியஸ் வகை வரை வீழ்ச்சி காணப்படும் இந்த வெப்பநிலையில். ஏனென்றால் இந்த சஹாரா பாலைவனத்தில் மழை பெய்யாததன் காரணமாக அங்கு எந்த மேகங்களும் இல்லை. மேகங்கள் தான் இந்த வெப்பநிலையை ஒரு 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 மட்டத்தில் பராமரிக்கின்றன. மேகங்கள் இல்லாவிட்டால் எமது சந்திரனில் நடக்கும் அதே மாதிரியான விடயம்தான் நடக்கும். என்னவென்றால் பகலில் கிடைக்கப்பெற்ற அனைத்து சூரியனிலிருந்து வந்த அனைத்து வெப்பநிலையும் இரவில் அவ்வாறே விண்ணிற்கு சென்றுவிடும். எனவே அந்த பிரதேசம் மிகவும் குளிராக மாறும். இந்த அடிப்படையில் சஹாராவில் வெப்பநிலை பகலில் ஐம்பது பாகை செல்சியஸ் இருக்கும். ஆனால் இரவில் சைஃபர் பாகை செல்சியஸாக மிக குளிராக காணப்படும். இங்குள்ள இயற்கை அம்சங்கள் என்னவென்று பார்ப்போம். மணல் மலைகள் காணப்படுகின்றன. அதிகமாக சுமார் நூற்றி ஐம்பது மீட்டர் வரை நீண்டு கொண்டே செல்லும் மணல் ம மலைகள் உயர்ந்து கொண்டே செல்லும் நூற்றி ஐம்பது மீட்டர் வரை உயரமான மணல் மணலினாலான மணல் திட்டுக்கள் அல்லது மலைகள் என்றே கூறலாம். பெரிய பெரிய மணல் குன்றுகள் அடிக்கடி இங்கு காணப்படுகின்றன. அடுத்தது பாறை பகுதிகள், ஹமாடா என்று கூறப்படும் மிக கடினமான பாறைகளும் இந்த அமேசான் சாரி இந்த சஹாரா பிரதேசத்தில் காணப்படுகிறது காணப்படுகின்றன. அடுத்தது ஓசிஸ் எனப்படும் மிக தண்ணீரையும் தண்ணீரை கொண்ட பசுமையான சில பகுதிகளும் ஆங்காங்கே காணப்படுகின்றன. இந்த சஹாராவில் பிரயாணம் செய்பவர்கள் இந்த ஓசிஸ் என்ற பகுதியை நாடுவார்கள். ஏனென்றால் அங்கு நல்ல தண்ணீர் உள்ள குட்டைகளும் சில தாவரங்களை கொண்ட நிழல் தரும் மரங்களும் அங்கு காணப்படுவது முக்கியமான அம்சமாகும். அடுத்து சஹாராவில் என்னென்ன உயிரினங்கள் வாழ்கின்றன என்று பார்ப்போம். முதலாவது தாவரங்களை எடுத்துக்கொண்டால் ஒட்டக புல் அதிகமாக இருக்கின்றது. அடுத்தது பாலைவன புதர்களும் ஈட்டி மரங்களும் இங்கு காணப்படுகின்றன. விலங்குகளை பொறுத்தவரையில் ஒட்டகம்தான் அதிகமாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒட்டகம் நீண்ட காலம் நீரை அருந்தாமல் இருக்கும். அது உண்மையில் நீரை அருந்தாமல் இருப்பது அல்ல, அது ஒரே அடியாக நீரை அருந்தி அது மாதக்கணக்கிற்கு தம அது தனது உடலில் சேமிப்பகத்தில் சேமித்து வைத்துக் கொண்டிருக்கும். தேவையான போது அருந்திக் கொள்ளும். இது இதனால் ஒட்டகங்கள் தாக்குப்பிடித்து இங்கு வாழலாம். அடுத்தது பெங்கால் நரிகளும் உண்டு. அடுத்தது சில மான் வகைகள், பாம்பு வகைகள், ஸ்கார்பியன் எனப்படும் தேள் வகைகள் என்பவையும் இங்கு காணப்படுகின்றன. அடுத்தது மனிதர்கள். மனிதர்களை பொறுத்த வகையில் பழங்குடியினர் சிலர் இங்கு வாழ்கின்றனர். பெர்பக், பிட்டூன் போன்ற பழங்குடியினர் பழங்குடியினரும் துவாரெக் போன்ற பழங்குடியினரும் ஆங்காங்கே வாழ்கின்றனர். இங்கு பொருளாதாரம் என்ப என்ன என்று பார்ப்போம். இங்கு இந்த பழங்குடியினர் உப்பு என்பதை உருவாக்குகின்றனர். சஹாராவில் உப்புக்கள் உருவாக்க முடியும். ஏனென்றால் சஹாராவில் பொழியும் அந்த பனியை வைத்து அதில் உப்பு காணப்படுகின்றது. அடுத்தது சில பாஸ் பொஸ்பேட் போன்ற இரும்பு போன்ற சில தாதுக்களும் இங்கு காணப்படுகின்றன. அதிகமாக அந்த தாதுக்கள் இங்கிருந்து அகற்றப்படுகின்றன தொழில்துறைக்காக. அடுத்ததாக சுற்றுலாவிற்காகவும் இந்த சஹாரா புகழ் பெற்றது. இது பயணம் செய்வதற்கு கடினமாக பிரதேசமாக இருந்த போதிலும் சுற்றுலா சில சுற்றுலா பயணிகள் மிகவும் விரும்பி இந்த இடத்திற்கு சென்று சஹாரா பாலைவனத்தினை அவர்கள் என்ஜாய் பண்ணுகிறார்கள். அடுத்து இந்த சஹாரா பாலைவனத்திற்கு காணப்படும் அச்சுறுத்தல்கள் எதிர்காலத்தில், அதாவது இப்பொழுதும் காணப்படும், எதிர்காலத்தில் இந்த சஹாராவிற்கு காணப்படும் அச்சுறுத்தல்கள் என்னவென்று பார்ப்போம். உண்மையில் பாலைவனம் என்றாலே அச்சுறுத்தல் தான். இந்த சஹாரா பாலைவனமே அச்சுறுத்தல் தான். ஆனால் இந்த பாலைவனம் இன்னும் நீண்டு கொண்டே செல்வதற்கு மனித மனித நடவடிக்கைகளின் காரணமாக இந்த பாலைவனம் பிரதேசம் இன்னும் நீண்டு கொண்டே செல்வதற்கு வாய்ப்புள்ளது. இன்னும் பல நாடுகளில் பசுமையான பிரதேசங்களை கூட கூட இந்த சஹாரா பாலைவனமானது தன்னுள் உள்ளடக்கி சஹாராவின் பரப்பு நீண்டு கொண்டே செல்வதற்கான வாய்ப்பு உள்ளதாக அறிஞர்கள் கூறுகின்றனர். காரணம் என்னவென்றால் உலக வெப்பமயமாதல். அடுத்தது நீர் பற்றாக்குறை. நிலத்தடி நீர் மிகவும் குறைவாகத்தான் இந்த சஹாராவின் கீழே இருக்கின்றது. எனவே ஏனைய பிரதேசங்களில் உள்ள நிலத்தடி நீரை கூட கூட இந்த சஹாரா பாலைவனத்தின் கீழே உள்ள நிலமானது உறிஞ்சிக்கொள்ளும். அதனால் நிலத்தடி நீர் உலகம் முழுவதிலும் உள்ள நிலத்தடி நீர் குறைவதற்கு இந்த பாலைவனமாதல் என்ற கான்செப்டானது பங்களிப்பு செய்யும். ஆகவே இந்த சஹாரா பாலைவனம் குறி குறித்த சில அடிப்படை தகவல்களை நாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு சுருக்கமாக கொண்டு வந்தோம். இது எஜுகேஷனல் ரீதியான ஒரு வீடியோவாகும். இது மாதிரியான மிக சுவாரஸ்யமான சயின்ஸ், சைக்காலஜி, அஸ்ட்ரானமி மற்றும் ஏனைய விடயங்கள் குறித்த வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்து.